சித்தி, எனக்கு ஒரு டவுட்.
என்னடி?
5 பொண்ணை பெத்தா அரசனும் ஆண்டி ஆகணும் பழமொழி இருக்குல்ல?
ஆமா, அதுக்கு என்ன?
5 பொண்ணை பெத்தா அரசி தானே ஆண்டி ஆகணும். அரசு எப்படி ஆண்டி ஆக முடியும்?
யோ, சீக்கிரம் பணக்காரனாவது எப்படி அப்படின்னு எங்க அக்கா வீட்டுக்காரர் ஒரு புக் எழுதிருக்காரு.
அதுக்கு நான் என்னடி பண்றது?
அந்த புக்கை வெளியிடுறதுக்கு அவர்கிட்ட பணம் இல்லையா, அதனால நம்ம கிட்ட உதவி கேக்குறாரு.
ஏண்டி, உன் புருஷன் பணத்தை 10,000 கொட்டி வச்சிருக்கானா?
சீக்கிரம் பணக்காரன் ஆவது எப்படின்னு தானே புக் எழுதினாரு. அந்த புக்கை அவரையே படிக்க சொல்லி பணக்காரன் ஆக சொல்லு.
என்னங்க, நம்ம வீட்டு காம்பவுண்டை ஏத்தி கட்டுங்க.
ஏண்டி, என்னாச்சு?
பக்கத்து வீட்டுக்காரன் எட்டி எட்டி பாக்குறாங்க.
என்னது, எட்டி எட்டி பாக்குறானா?
ஆமா.
அப்ப அவன் ஒழுங்கா பாத்திருக்க மாட்டான். நீ அவன்கிட்ட ஒரு டைம் ஒழுங்கா மூஞ்சிய காட்டு, அதுக்கப்புறம் அவன் திரும்பி கூட பார்க்க மாட்டான்.
ஆமா, நீ பால் கறக்குறிய பசுமாடு, அது என்ன விலை?
10,000 ரூபாய்.
10,000 தானா? மொத்தம் எத்தனை லிட்டர் கறக்கும்?
20 லிட்டர்.
காலையில எத்தனை லிட்டர்?
10 லிட்டர்.
சாயந்தரம்?
10 லிட்டர்.
மொத்தம் எத்தனை சேரும்?
அதான் முதல்லயே சொல்லிட்டேன் 20 லிட்டர்னு. அப்புறம் என்ன வளவள?
ஏண்டி, கண்ணு வலின்னு டாக்டரை பார்க்க போனியே, என்னாச்சு?
ஹாஸ்பிடல் போன சித்தி, பார்வை நேரம் 9 to 12 போட்டிருந்தது. அந்த டாக்டருக்கே அந்த நேரம் மட்டும் தான் கண்ணு தெரியும் போல. அதான் திரும்பி வந்துட்டேன்.
மாங்கா மடச்சி.
சரி, வருத்தப்படாதடி, நம்ம வேற ஹாஸ்பிடல் போலாம்.
தேங்காய் மடச்சி.
என்னடி கொட்டாயில இருந்து காக்கா பறந்து போகுது?
காக்காவுக்கு எனக்கு ஒரு சின்ன நட்புயா.
காக்கா கூட என்னடி நட்பு உனக்கு?
யோ, எனக்கு அது டெய்லியும் புழு பூச்சிலாம் புடிச்சிட்டு வந்து குடுக்குயா.
என்னடி சொல்ற? சூப்பரு. சரி, காக்காவுக்கு நீ என்ன கொடுப்ப?
என்கிட்ட என்ன உணர இருக்கு, முட்டை மட்டும் தான் கொடுப்பேன்.